தென்சென்னை தொகுதிக்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் நிதியை சொந்த கட்சி நிர்வாகிகளே சுருட்டிக் கொண்டதாக அத்தொகுதியின் பாஜக வேட்பாளர் Tamilisai Soundararajan அக்கட்சி மேலிடத்திற்கு பகீர் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கட்சியின் முக்கிய தலைகளை பயமில்லாமல் கட்சியின் மேலிடத்திற்கு போட்டுக் கொடுத்துள்ளது கமலாலய வட்டாரத்தில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்சென்னை மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் Tamilisai Soundararajan போட்டியிட்டார். மக்கள் பணிக்காக தனக்கு கிடைத்த ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஆர்வத்தோடு தேர்தலில் களம் கண்ட இவருக்கு சொந்த கட்சியினரே சூனியம் வைத்தது பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதாவது தமிழிசைக்கு தேர்தல் நிதியாக பாஜக தலைமை கொடுத்த 40 கோடி ரூபாயை அந்த தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் கரு நாகராஜனிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் 40 கோடியை முழுமையாக செலவிடாமல் கரு நாகராஜன் மற்றும் மாவட்ட தலைவர் காளிதாஸ் ஆகியோர் பலே திட்டத்துடன் ஆளுக்கு 2 கோடி ரூபாய் பரஸ்பரம் பிரித்துக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தமிழிசையின் காதிற்கு செல்லவே பத்ரகாளியாக மாறிய அவர் இது தொடர்பான புகாரை உடனடியாக தேசிய தலைமைக்கும் அனுப்பி வைத்துவிட்டதாக பாஜக வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்தவன் மணி கதை கோபப்படுவதா அல்லது சிரிப்பதா என்ற நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தன்னை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு சுமார் 50 லட்சம் ரூபாய் செலவழித்ததாக கணக்கு காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த கூட்டத்திற்கு அதிகபட்சமாகவே 1000 பேர் மட்டுமே வந்ததாகவும், அப்படியென்றால் ஆளுக்கு 5000 ரூபாயை கொடுத்தீர்களா என்று சொந்த கட்சியினரே சிரிக்கின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவிற்கு வாய்ப்பில்லை என்று சொந்த கட்சியினரே பல்வேறு தொகுதிகளில் தேர்தல் நிதியை சுருட்டியிருப்பதாக கூறப்படுவது பாஜக தலைமைக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. குறிப்பாக பாஜக மாவட்ட தலைவர்கள் மட்டும் இந்த தேர்தலில் 1000 கோடி ரூபாய் சுருட்டியதாக கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க அண்ணாமலை கேரளாவிற்கு பறந்துவிட்டார் எனவும் பேசப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.